ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்று எனக்கருளி வெஞ்சிறை புள்ளுயர்த்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால் வன் சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ?
அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாயென் றெனக்கருளி வெஞ்சிறைப் புள் உயர்த்தார்க்கு என்விடு தூதாய்ச் சென்றக்கால் வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ? அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாயென் றெனக்கருளி வெஞ்சிறைப் புள் உயர்த்தார்க்கு என்விடு தூதாய்ச் சென்றக்கால் வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ? அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாயென் றெனக்கருளி வெஞ்சிறைப் புள் உயர்த்தார்க்கு என்விடு தூதாய்ச் சென்றக்கால் வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ?
என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே.
என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீர் அலிரே. முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே. என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே. என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே.
விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குறள் மாணாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
விதியினால் பேடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே. விதியினால் பேடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே. விதியினால் பேடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
விதியினால் பெடை, பெடை மணக்கும்.
பெடை, பெடை.
பெடை, நாட் பேடை, பெடை. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது எண்ணாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனி அவர் கண் தங்காது என்றொரு வாய்ச்சொல் நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாதென்னாது என் நீலமுகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனியவர் கண் தகாது என்று ஒருவாய்ச் சொல் நன்னீல மகின்றில்கால் நல்குதிரோ நல்கீரோ. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாது என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனியவர் கண் தகாது என்று ஒருவாய்ச் சொல் நன் நீல மகின்றில்கால் நல்குதிரோ நல்கீரோ. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாது என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை என் இனியவர் கண் தகாது என்று ஒருவாய்ச் சொல் நன்னீல மகின்றில்கால் நல்குதிரோ நல்கீரோ.
இது தகாது என்னாத, இது தகாது ஃபர்ஸ்ட் லைன்.
இது தகாது என்னாத.
தேர்ட் லைன் தங்காது. தேர்ட் லைன் தங்காது என்றொரு வாய்ச்சொல்.
இது
ஃபர்ஸ்ட் லைன் தகாது, தேர்ட் லைன் தங்காது.
தங்காது என்று என்னோட சேர்த்துமாமா?
சரி.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாது என் நீல முகில் என்னாத. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனியவர் கண் தகாது என்று ஒரு வாய்ச்சொல்.
தங்காது என்னொரு வாய்ச்சொல்.
தங்காது என்று ஒரு வாய்ச்சொல் நன்னீல மகின்றில்கால் நல்குதிரோ நல்கீரோ. தங்காது.
தான் காத்தளிக்கும் பொழிலேறும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால் மல்கு நீ புனல் படப்பை இறை தேர் வஞ்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்குத்தான் ஆகாதோ நாரணனை கண்ட கால் மல்கு நீர் புனற்படைப்பை இறைதேர் வன்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டருளாயே. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழில் ஏழும் வினையேற்கே நல்குத்தான் ஆகாதோ நாரணனை கண்ட கால் மல்கு நீர் புனற்படப்பை இறைத்தேர் வன்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழில் ஏழும் வினையேற்கே நல்குத்தான் ஆகாதோ நாரணனை கண்ட கால் மல்கு நீர் புனற்படப்பை இறைத்தேர் வன்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டருளாயே.
அருளாத நீரருளி அவராவி துவராமுன் அருளாழிப் புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்னு அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாழி வரிவண்டே யாமும் என் பிழைத்தோமே.
அருளாத நீர் அருளி அவராவி துவரா முன் அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்று அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரி வண்டே யாமும் என் பிழைத்தோமே. அருளாத நீர் அருளி அவராவி துவரா முன் அருளாளி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்று அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரி வண்டே யாமும் என் பிழைத்தோமே. அருளாத நீர் அருளி அவராவி துவரா முன் அருளாளி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்று அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரி வண்டே யாமும் என் பிழைத்தோமே.
அடியேன்மா. என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தாள் திருவடியின் தகவினுக்கு என்றொரு வாய்ச்சொல் என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீயலையே.
என் பிழையே கோப்பது போல பனிவாடை ஈர்க்கின்றது. என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என்றொருவாய் சொல். என் பிழைக்கும் இளைங்கிளியே யான் வளர்த்த நீயலையே. என் பிழைக்கும் கோப்பது போல பனிவாடை ஈர்க்கின்றது. என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என்று ஒருவாய் சொல். என் பிழைக்கும் இளைங்கிளியே யான் வளர்த்த நீயலையே. என் பிழைக்கும் கோப்பது போல பனிவாடை ஈர்க்கின்றது. என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என்று ஒருவாய் சொல். என் பிழைக்கும் இளைங்கிளியே யான் வளர்த்த நீயலையே.
நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே.
நீயலைய திருப்பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோயனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன் அடிசெல் வைப்பாரே நாடாயே. நீயலைய சிறுபூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோயனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன் அடிசில் வைப்பாரை நாடாயே. நீயலைய சிறுபூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோயனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன் அடிசில் வைப்பாரை நாடாயே.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு வீடாடி வீற்றிருத்தல் வினையத்தது என் செய்வதோ ஊடாடு பணிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
நாடாத மலர் நாடி நாடோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ ஊடாட பணிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. நாடாத மலர் நாடி நாடோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. நாடாத மலர் நாடி நாடோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோத்தி அதனுள்ளே கண் வளரும் அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்னாம் அளவே.
உடலாடி பிறப்பு வீடு உயர் முதலாய் முற்றுமாய் கடலாடி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடலாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாடி மடநெஞ்சே வினையோம் ஒன்றாமளவே. உடலாடி பிறப்பு வீடு உயர் முதலாய் முற்றுமாய் கடலாடி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடலாடி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாடி மடநெஞ்சே வினையோம் ஒன்றாமளவே. உடலாளி பிறப்பு வீடு உயர் முதலாய் முற்றுமாய் கடலாடி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடலாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாடி மடநெஞ்சே வினையோம் ஒன்றாமளவே.
உயிர் முதலா முத்துமாய்.
என்னம்மா?
உயிர் முதலா முத்துமாய்.
முற்றுமாய். ஓகே. உயிர் முதலாய் முற்றுமாய்.
முதலாய் இல்லமா, முதலா.
முதலா. ஓகே, முதலா. முதலா.
அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அளவியன்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
அளவியந்த ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்து உரைத்த அளவியந்த அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வளவுரையால் பெறலாகும் வான் ஓங்கும் பெருவளமே. அளவியந்த ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்த உரைத்த அளவியந்த அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வளவுரையால் பெறலாகும் வான் ஓங்கும் பெருவளமே. அளவியன்ற ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்து உரைத்த அளவியந்த அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வளவுரையால் பெறலாகும் வானோங்கும் பெருவளமே.
வானோங்கு பெருவளமே. ஓங்கு.
வான் ஓங்கு பெருவளமே.
அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத என் பிழை நீயலை நாடாத உடலாழி அளவியன்ன வளவேள்.
அஞ்சிறை என் செய்ய விதிவினால் என் நீர்மே நல்கி அருளாத என் பிழை நீயலே நாடாத உடலாடி அளவு என்ன வளவேல். அஞ்சிறை என் செய்ய விதிவினால் என் நீர்மே நல்கி அருளாத என் பிழை நீயலை நாடாத உடலாடி அளவு என்ன வளவேல். அஞ்சிறை என் செய்ய விதிவினால் என் நீர்மை நல்கி அருளாத என் பிழை நீயலை நாடாத உடலாடி அளவு என்ன வளவேல்.
அடியேன்.
அடியேன்.